Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் அவல் உருண்டை மற்றும் நம்ம பூஜைக்கு வைக்கக்கூடிய சிம்பிளான ரெசிபி காப்பரிசி, அப்புறம் அவல் கொழுக்கட்டை, கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷலாக நம்ம இந்த மூணு ரெசிபி பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் சிம்லேயே கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல வந்து அவல் உருண்டை செஞ்சிடலாங்க. ஒரு பவுல் எடுத்து அதில் ஒன்றரை கப் அவல், கொஞ்சமாக உப்பு, தண்ணி சேர்த்து ஒரு முறை அலசி தண்ணியை வடிச்சிட்டு வச்சிடலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சோம்னா அவல் வந்து நம்மளுக்கு நல்லா ஊறி வந்திருக்கும். பாருங்கள், நல்லா பொழு பொழுன்னு வந்திருக்கு. இது அப்படியே இருக்கட்டும். இந்த அவல் உருண்டைக்கு நம்ம அடுப்பு பக்கமே போக வேண்டியதில்லை. ஈஸியாக வீட்டில் இருக்கிறத வச்சு ரெடி பண்ணிடலாங்க. இப்போ கால் கப் பொட்டுக்கடல, ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை, ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல், இப்போ கொஞ்சமாக உப்பு, அவ்வளோதாங்க. எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். நீங்கள் கருப்பட்டி, மண்டை வெல்லம் எது வேணாலும் பயன்படுத்திக்கலாம். அவலுக்கு ஈரமே சரியாக இருக்கும். வேர்க்கடலை கூட நீங்கள் சேர்த்து செய்யலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்து உருண்டையாக பிடிச்சிங்கனாலே போதும், நம்மளுக்கு சூப்பராக அவல் உருண்டை வந்து ரெடியாகிடும். வாரத்துக்கு ஒரு முறை இது போல் நம்ம ஒரு ஹெல்த்தியான உணவு வந்து நம்ம குட்டீஸ்க்கு செஞ்சு கொடுத்தா ரொம்ப ரொம்ப அவங்க ஹெல்த்துக்கு நல்லது. எயிட்டிஸ் நைன்டிஸ் கிட்ஸ்க்கெலாம் பார்த்திங்கன்னா தெரியும், வெறும் அவலு, கரும்பு சக்கரை, தேங்காய் துண்டு இது மட்டும்தான் ஸ்நாக்ஸாகவே கொடுப்பாங்க. அப்படி கொடுத்தா இந்த குழந்த காலத்தில் குழந்தைங்க விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அதனால் இது போல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெய் கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம் விரும்பி சாப்பிட்றவங்களா இருந்தால். இது போல் நான் எல்லாமே அவளையும் உருண்டை பிடிச்சிட்டேங்க. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு ஈஸியான அவல் உருண்டை வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா இந்த நாட்டு சர்க்கரையோட ஊற ஊற அவல் உருண்டை வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க காப்பரிசி பார்க்கலாம். இப்போ ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு டைம் வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். நான் வந்து ரேசன் பச்சரிசி எடுத்துருக்கிறேன். அதனால் நான் ரெண்டு மூணு முறை நல்லா கழுவிக்கிறேன். கழுவிட்டு கொஞ்சமாக நல்ல தண்ணி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இதைய ஊற வச்சிடலாம். ஒரு இருபது நிமிஷம் அப்படியே ஊற வச்சிடலாங்க. இருபது நிமிஷம் கழித்து எடுத்து பார்த்திங்கன்னா பச்சரிசி நல்லா ஊறி வந்திருக்கும். அவ்வளோதான். தண்ணியை வடிச்சிட்டு ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சமாக இனிப்பு சுவையை அதிகப்படுத்துறதுக்காக உப்பு, இது கூட கொஞ்சமாக பொட்டுக்கடலையும் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல், அவ்வளோதாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். தேங்காய், கரும்பு சர்க்கரை எல்லாமே பச்சரிசியில் நல்லா கலந்து வரணும். நம்ம எந்த கடவுளுக்கு வந்து நம்ம பூஜை பண்ணாலும் காப்பரிசி வந்து செய்வோம். வீட்டில் பார்த்திங்கன்னா என்ன விசேஷம் இருந்தாலும் முதல்ல வந்து இந்த காப்பரிசி தான் வந்து வச்சு பிரசாதமாக எல்லாத்துக்குமே கொடுப்போம். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே மூடி போட்டு வச்சுருங்க. நல்லா இந்த கரும்பு சர்க்கரை கலந்து வந்துடும். அவ்வளோதான், சூப்பரான காப்பரிசி வந்து ரெடி ஆயிடுச்சு.
இந்த ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது பார்த்திங்கன்னா அவல் கொழுக்கட்டை பார்க்கலாம். ஒரு பவுலில் ஒரு லிட்டர் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாங்க. முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து ரெண்டு கப் அளவுக்கு மெசரிங் கப்பில் அவல் லேசான அவல் தான் எடுத்துருக்குறேங்க. பார்த்திங்கன்னா இப்போ நம்ம டம்ளரில் ரெண்டு டம்ளர் அளவுக்கு அவல் இருக்கும். இப்போ இது ஒரு முறை அலசிடலாம். பாருங்கள், இது போல் ஒரு முறை அலசிட்டு தண்ணியை வடித்து இருத்து வச்சிடலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு கடாயில் பார்த்திங்கன்னா ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் ஆயில், கால் டீஸ்பூன் போல் கடுகு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு பெரிய வெங்காயத்தை பொடுசாக நறுக்கியிருக்கிறேன். காரத்துக்கு நாலு பச்சை மிளகாய் அதையும் பொடுசாக நறுக்கி சேர்த்துக்கலாங்க. இப்போ கலந்து விட்டுறலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கூடவே கருவேப்பிலை. இந்த அவல் கொழுக்கட்டை வந்து ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. ஆனால் சாப்பிட்றதும் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு வந்து. இப்போ இந்த வெங்காயம் மிளகாய் கலவா உப்பு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ இது கூடயே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மல்லித்தழை பொடுசாக நறுக்கி சேர்த்துடலாம். இப்போது வெங்காயம் மிளகாய் எல்லாம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே தண்ணி வடித்து வச்சுக்கிற அவலை சேர்த்துடலாம். இது கூட சேர்த்துடலாங்க. சேர்த்து ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுருவோம். கூடவே அரை கப் தேங்காய் துருவல். தேங்காய் துருவல் நீங்கள் முன்னமே வெங்காயம் மிளகாய் கூட வதக்கிட்டு கூட சேர்த்துக்கலாம். நான் அவல் கூட ஒன்றாவே சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்து பார்த்திங்கனாலே உருண்டை பிடிக்கிற பதம் வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு உருண்டைகளாக நம்ம பிடிச்சி பிடிச்சி எடுத்துக்கலாங்க. அவல் வந்து நல்லா ஊறி இருந்தால் சூப்பராக உருண்டை வரும். பாருங்கள், இப்போ அவல் கொழுக்கட்டையை நான் ரெடி பண்ணிட்டேன். இட்லி பானையில் நம்ம சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் ஆவியில் வேக விட்டு எடுத்துக்கலாங்க. பத்து நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக வந்து நம்ம அரிசி மாவு கொழுக்கட்டை மாதிரியே ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, அவல் கொழுக்கட்டை வந்து ஈஸியாக ரெடி ஆயிடுச்சு. நம்ம கிட்ஸுக்கு நீங்கள் லஞ்ச் பாக்ஸ் கூட கொடுத்துடலாம். இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு அவலில் நிறைய ரெசிபி செய்வீங்க. அது கூட இந்த கொழுக்கட்டை, அவல் கொழுக்கட்டை, அவல் உருண்டை, அப்புறம் பார்த்திங்கன்னா காப்பரிசி அவல் கேசரி நம்ம சேனலில் போட்டிருக்கிறோம். அவல் லட்டும் போட்டிருக்கிறோம்.